அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு நேற்றைய தொடர்ச்சியினுடைய ஒரு 6 கேள்வி தான் இன்னைக்கு. நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆறாம் திணை, அதாவது துணைப்பாடத்தில் உள்ள கேள்விக்கான பதிலை நம்ம பார்த்தோம். இன்றைக்கி அதனுடைய பாடப்பகுதியுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு 6 கேள்வி தான் உங்களுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த 6 கேள்விகளில் என்னென்ன கேள்வி என்னென்ன பதில் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஓர் இனத்தை அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும், அவர்கள் அறிவு மேலும் வளர்வதற்கு முடியாமல் நின்றுவிடும் என்பதை குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. இன்னொரு தடவை படிக்கிறேன். ஓர் இனத்தை அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும், அவர்கள் அறிவு மேலும் வளர்வதற்கு முடியாமல் நின்றுவிடும் என்பதை குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்கும்போது ஆப்ஷன் 4 கொடுத்துருக்காங்க. ராபின்சன் குரூசோ, 2 ஃபாரன்ஹீட் 451, 3 மரபும் கோட்பாடும், 4 இவை அனைத்தும் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கேள்விக்கு சரியான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபாரன்ஹீட் 451 தான் இந்த கேள்விக்கான பதில், சரியான பதில். அடுத்த கேள்வி, உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ 4 கோடி, ஆப்ஷன் பி 5 கோடி, ஆப்ஷன் சி 8 கோடி, ஆப்ஷன் டி 10 கோடி. அப்போ உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 8 கோடி பேர் என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி, கனடாவில் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்னு கேட்குறாங்க. அதில் ஆப்ஷன் ஏ 3 லட்சம், பி 5 லட்சம், சி 2 லட்சம், டி 7 லட்சம்னு சொல்கிறாங்க. அப்போ கனடாவில் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கைங்கிறது ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில். 3 லட்சம் பேர் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பு உண்டு. அடுத்த கேள்வி, சூரியன் மறையாத ராஜ்யம் என்று எதனை அழைத்தனர்? சூரியன் மறையாத ராஜ்யம் என்று எதனை அழைத்தனர் அப்படின்னு கேட்கும்போது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏ வந்து அமெரிக்கா, பி வந்து பிரிட்டிஷ், சி வந்து லண்டன், டி வந்து கனடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது சரியான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியன் மறையாத ராஜ்யம் என்று எதனை அழைத்தனர் அப்படின்னா சூரியன் மறையாத ராஜ்யம் பிரிட்டிஷ் ராஜ்யம், அதை தான் அவ்வாறு அழைச்சிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி பிரிட்டிஷ் என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி, தமிழர் பாரம்பரிய நாள் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் 4 கொடுத்துருக்காங்க. ஜனவரி 14, மார்ச் 8, ஜூன் 3, டி வந்து ஏப்ரல் 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சரியான பதில் என்ன ஆப்ஷன் ஏழு இருக்கிற ஜனவரி 14. இதில் இன்னொரு குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு முதல் தான் இந்த தமிழுடைய பாரம்பரிய நாளாக கொண்டாடப்படுகிறது ஜனவரி 14. அப்போ இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாம், தமிழர் பாரம்பரிய நாள் கொண்டாடப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிங்கன்னா 2012. அதில் மாதம் பார்த்திங்கன்னா ஜனவரி 14. அடுத்தது உலகத்தில் இரண்டாவது பெரிய தேசம் எதுன்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து ஆப்பிரிக்கா, 2 ரஷ்யா, 3 சிங்கப்பூர், 4 கனடா. இதில் உலகத்தில் இரண்டாவது பெரிய தேசம் எதுன்னு கேட்டிங்கன்னா கனடா என்பதே சரியான பதில். இந்த 6 கேள்விகளும் செம்மையாக மனசில் கோடு போல் பசை போல் ஒட்டி வச்சுருங்க. தேர்வு நெருங்க நெருங்க உங்களுக்கு மனசுக்குள்ளே அத்தனை கேள்விக்கும் பதில் தெள்ள தெளிவாக இருக்கணும். பசுமரத்தாணி போல் அறஞ்சாப்பில் அந்த விஷயங்கள் வந்து என்றைக்கும் மறக்கக்கூடாது. மறக்காமல் இருக்கணும்னா என்னென்னா அதை திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருக்கிறது தான். மறக்காததுக்கு ஒரே வழி என்னென்னா திரும்ப திரும்ப எடுத்து பார்க்கறது தான் தவிர வேறு எந்த மாத்திரை மருந்துகளும் சூட்சமும் கிடையாது. திரும்ப திரும்ப ஒருத்தரை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்க முகம் எப்படி படிச்சுன்னு நமக்கு ஞாபகத்தில் வருதோ அதே மாதிரி திரும்ப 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 நம்ம படிக்கும் பொழுது அந்த கேள்விகளுக்கான பதில் வந்து அப்படியே பளிச்சுன்னு தெளிவாக மனசுக்குள்ளே இருக்கும். எல்லளவும் அதில் வந்து சந்தேகமே இல்லை. நீங்கள் எப்போவுமே திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பளிச்சுன்னு அந்த அடையாளத்தை பார்க்க முடியும் அந்த கேள்விக்கான பதிலை. அதனால் எப்போவுமே எதுக்கும் தயங்காதீங்க, படிப்பதற்கு பின்வாங்காதீங்க. எப்போவுமே படிப்பு உங்களை முன்னோக்கி கொண்டு செல்லும். அதனால் படிப்பு நீங்கள் மேலிருந்து கீழாக நீங்கள் படிக்கும் பொழுது உங்களை கீழேருந்து மேலாக படிக்க வைக்குங்கிறத ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க பெரிய அறிஞர்கள்லாம். அந்த மாதிரி மேலிருந்து கீழாக நீங்கள் படிக்கும் பொழுது உங்களை புத்தகம் மேலிருந்து கீழிருந்து மேலாக உங்களை உயர்த்தும் என்பது ஆணித்தரமான ஒரு உண்மை. தயவு செய்து எந்த ஒரு உடலும் மனமும் குன்றி விடாமல் ஆழமாக, தெளிவாக, நிதானமாக கேள்விகளை படித்து அதற்கான பதிலை சரியாக நிலைநிறுத்துங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் இந்த போட்டித் தேர்விலும் நம்ம ஜெயிக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கான காலம் வரும். அந்த காலம் வரும் வரை நீங்கள் படித்து கொண்டே இருங்கள். படித்து வாழ்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.